எதுவுமே செய்யல, தமிழ்நாட்டிற்கு எதுவுமே செய்யல அப்படிங்கிறாங்க. இந்த 11 ஆண்டுகளில் 16 லட்சம் கோடி ரூபாயை தமிழ்நாட்டிற்கு தந்தது பாரத பிரதமர் narendra modi அவர்கள். யாராலும் மறுக்க முடியுமா? இந்த மாநிலத்திற்கு 9,000 பேர், 98,000 பேருக்கு இந்த மாவட்டத்தில், இந்த தஞ்சை மண்ணில் மட்டும் 98,000 பேருக்கு இன்சூரன்ஸ் இல்ல 1000 கோடி ரூபாய்க்கு மேல இன்சூரன்ஸ் இன்னைக்கு கொடுத்திருக்கிறது பாரத பிரதமர் narendra modi அவர்கள். யாராலும் மறுக்க முடியாது. இன்னைக்கு திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் வரைக்கும் 4 வழிச்சாலையை 6 வழிச்சாலையை மாற்றுவதற்கு 48 கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. தஞ்சாவூர் சோழபுரத்திலிருந்து தஞ்சாவூர் திருச்சி ஆக இன்னைக்கு 1000 கோடி ரூபாய்க்கு சாலைகள் போடப்படுகிறது. நாகப்பட்டினம் தஞ்சாவூருக்கு 578 கோடி ரூபாய் சாலைகள், 4 வழிச்சாலை. எங்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா 4 வழிச்சாலை, 6 வழிச்சாலை. நீங்க போனீங்கன்னா திருநெல்வேலி அல்வா கடை, நெல்லை கருப்பட்டி காப்பி, வரிசையா கடைகள் இருக்கு. இன்னைக்கு எல்லா சாலைகளிலும் பார்த்தீங்கன்னா பெரிய ஃபேக்டரி மாதிரியே இன்னைக்கு அவ்வளவு தூரம் இன்னைக்கு தமிழ்நாடு விழிப்போடு இருக்கிறதுக்கு காரணம் மத்திய அரசு என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. ஆனால் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது 11 மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்தார்கள் தமிழ்நாட்டிற்கு. கொடுத்தது யார்? பாரத பிரதமர் narendra modi அவர்கள். வாங்கி தந்தது யார்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள். மறுக்க முடியுமா? மேட்டுப்பாளையத்தில் அவர் ஒரு இன்னைக்கு மக்களை சந்திக்கிறார், ஆரம்பித்திருக்கிறார். கிட்டத்தட்ட எல்லா தொகுதிகளுக்கும் போய் வந்துவிட்டார். மேட்டுப்பாளையத்திலே இந்த ஆட்சிக்கு இன்னும் 50 தொகுதிகள் தான் பாக்கி இருக்கு. மேட்டுப்பாளையத்தில் இந்த ஆட்சியை நோக்கி எதிர்த்து அவர் முன்னுரையை எழுதியிருக்கிறார் நமது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். பாரதிய ஜனதா கட்சி இந்த ஆட்சிக்கு முடிவுரையை எழுதக்கூடிய நாளாகத்தான் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் 2.5 மாதங்கள் தான் இருக்கிறது. 2.5 அல்லது 3 மாதங்கள். ஏப்ரல் 10ஆம் தேதி தேர்தல் வரும். இந்த ஆட்சியுடைய நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிறது.